வள்ளியூரில் நெல்லை தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் ராபர்ட் புரூஸ் ஆதரித்து கனிமொழி எம்பி பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். அந்த காட்சிகளை பார்ப்போம்.
இதோ வந்து விட்டார்கள். நமது சின்னம் கை, கை சின்னத்தில் வாக்கு கேட்பதற்காக இதோ வந்து விட்டார்கள். பொதுச் செயலாளர் அவர்கள், துணை பொதுச் செயலாளர் அவர்கள் வந்து விட்டார்கள்.
தூத்துக்குடியிலும் திருநெல்வேலியிலையும் வந்து எட்டி கூட பார்க்கல. நிதி அமைச்சர் அனுப்புனாரு, ஆனா ஒரு ரூபா ஒத்த ரூபா கூட வரல. அந்த நிதி அமைச்சரை கூட்டிட்டு போய் எல்லா இடங்களையும் காட்டியது நம்முடைய நிதி அமைச்சர் அவர்கள். சரி, இவ்வளவு கஷ்டங்களை காட்டினாலாவது அவங்க மனமிறங்கி காசு அனுப்புவாங்க, நிவாரணம் தருவார்கள் என்று நினைத்தால் ஒன்றும் வரவில்லை. இந்த பக்கம் எட்டியே பார்க்கல பிரதமர். ஆனா தேர்தல் வந்துருச்சு. வாரத்துக்கு எட்டு நாள் இருந்தா எட்டு நாளும் தமிழ்நாட்டுல இருப்பார். அந்த அளவுக்கு ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை, மூணு நாளைக்கு ஒரு தடவை பிரதமர் தமிழ்நாட்டிலேயே தான் இருக்கார், சுத்தி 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 வந்து. ஆனா தெரியும், எத்தனை தடவை வந்தாலும் ஒன்னும் ஓட்டு தேராதுன்னு. இருந்தாலும் மூணாவது இடத்துக்காவது முயற்சி பண்ணுவோங்கிறதுக்காக பிரதமர் வந்து கொண்டிருக்கிறார். நோட்டாவுக்கு கீழே போய் அவங்களுக்கு வழக்கம், இந்த தடவையாவது மூணாவது இடத்துக்கு முயற்சி செய்யலாம் என்ற அந்த எண்ணத்தோடு அவர்கள் சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கிறார்கள். தேர்தல் வந்த உடனே பிரதமருக்கு வேற தமிழ் மேல பாசம் வந்துருச்சு இல்லையா? இல்ல, அவர் திருக்குறள்லாம் சொல்லுவாரு, ஆனா அது திருக்குறளா இல்லையான்னு நம்ம கண்டுபிடிக்க முடியாது, அவ்வளவுதானே தவிர திருக்குறள்லாம் சொல்லுவாரு. புதுசா வேற பிரதமர் கண்டுபிடிச்சிருக்காரு என்னன்னா, தமிழ் தான் மிக பழமையான மொழின்னு இவர் தான் கண்டுபிடிச்சு நமக்கு சொல்லும். அப்படி திடீர்னு பாசம் வந்திருக்கு, எனக்கு தமிழ் தெரியலையே அப்படின்னு வருத்தப்படுறாரு. ஏன்னா நான் தமிழ்நாட்டுல பிறக்கலையேன்னு வருத்தப்படுறாரு. ஒண்ணும் தமிழ், நீங்க எங்களெல்லாம் ஹிந்தி கத்துக்கோ ஹிந்தி கத்துக்கோங்கிறீங்கல்ல, அதே மாதிரி நீங்க தமிழ் கத்துக்கோங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லையே. நம்முடைய முதலமைச்சர்கிட்ட சொன்னா உடனே ஒரு நல்ல ஆசிரியரை பார்த்து நிச்சயமாக அங்க டெல்லிக்கு அனுப்பி வை வைத்திருப்பார். இனிமேல வந்து நீங்க டெல்லியில இருக்க மாட்டீங்க, அதனால எங்க இருக்கீங்கன்னாலும் நீங்க பதவியில் இருந்தாலும் இல்லைனாலும் தமிழ் சொல்லி தரதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை. அதனால நிச்சயமாக தமிழ் கற்றுக்கொள்ளலாம், அது ஒண்ணும் பெரிய விஷயம் இல்ல. ஆனா இந்த பக்கம் பிரதமருக்கு திடீர்னு தமிழ் பாசம் வந்திருக்கு, அந்த பக்கம் இந்த தமிழ்நாட்டிலே அவர்கள் தலைவராக நியமித்திருக்கக்கூடிய அண்ணாமலை தமிழ் மக்களுடைய போராட்டத்தை, ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தை கொச்சைப்படுத்தி பேசுகிறார். பிஞ்சு போன செருப்புக்கு சமம் என்று அவ்வளவு வாய் துடுக்காக துணிச்சலோடு பேசுகிறார். ஒவ்வொரு குடும்பத்துல இங்க இருக்கக்கூடிய அத்தனை குடும்பங்களிலிருந்தும் யாராவது ஹிந்தி எதிர்ப்பில் போராட்டத்தில் கலந்து கொள்ளாதவர்களுடைய குடும்பங்களே இருக்க முடியாது.
வள்ளியூரில் நெல்லை தொகுதி காங்கிரஸ் வேட்பாளரை ஆதரித்து கனிமொழி எம்பி பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். அதன் நேரலை காட்சிகளை பார்த்தோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.